நோக்கி இலட்சியத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய இந்த சாத்வீக அமைதியான போராட்டமானது வெற்றி பெறும் என்ற அந்த உயர்ந்த நம்பிக்கையோடு மன்னார் மாவட்டத்திலும் ஏனைய மாவட்டத்திலும் வாழ்கின்ற எல்லா மக்களும் இணைந்து இந்த புனிதமான ஒரு செயலை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் எங்களுடைய இந்த போராட்டத்தில் இணைந்திருக்கிற உங்கள் எல்லோரையும் மிகவும் பாசத்தோடும் அன்போடும் நாங்கள் எல்லோரும் வரவேற்று நிற்கின்றோம். எங்களுடைய இந்த போராட்டத்தினுடைய லட்சியம் எங்களுடைய தீவிலிருந்து இனி செய்யப்படுகின்ற காற்றாலை திட்டங்கள் அனைத்தும் முற்றாக நிறுத்தப்பட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்றும், எங்களுடைய மண்ணிலே மேற்கொள்ள திட்டமிடப்படுகின்ற அனைத்து கனியமண் அகழ்வு திட்டங்களை முற்றாக நிறுத்த வேண்டும் என்றும், அத்தோடு எங்களுடைய மக்கள் அமைதியாக நலத்தோடு வளமாக வாழுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும் என்ற அந்த நோக்கங்களை கருத்தில் கொண்டு இதயத்தில் கொண்டு இந்த போராட்டங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டும் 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 இல்லை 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 சரி வேண்டாம் வேண்டாம் வெளியேறு வெளியேறு தீவை விட்டு வெளியேறு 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 தீவை விட்டு வெளியேறு. வேண்டாம் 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 வெளிவரும் வெளிவரும் வேண்டாம் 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 வேண்டும் வேண்டும் வேண்டும்.
அழிக்காதே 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 அல்லாதே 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 வெளியேறு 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 பார்க்காதே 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 பார்க்காதே.
வெளியேறு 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 வெளிவரும் வெளிவரும் வெளிவரும். அழிக்காதே அழிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே. வெளியேறு, வெளியேறு. வெளிவரும், வெளிவரும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று கனியமண் அகழ்வு மற்றும் காற்றாலைக்கு எதிராக 17வது நாளாக இன்று போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த 17வது நாள் போராட்டத்தை பனங்கட்டிக்கோட்டு மக்கள், எமில் நகர், இம்ரோ நகர், சாந்திபுரம் மக்கள் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதில் நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றும் போராடல. அரசாங்கம் நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வருது. ஆனால் அது அமைக்கிறதுக்கான இடமா எங்களோட மன்னார் வந்து தீவு காணப்படலை என்றுதான் குறிப்பிடத்தக்கது. இல்லை, கனியமண் அகழ்வுனீங்கன்னா 10 மீட்டர் அளவுக்கு தோண்ட வேண்டியிருக்கும் என்று சொல்கிறாங்க. அப்படி அதில் தோண்ட வலிக்கிட்டா ஏற்கனவே நாங்கள் 30 மீட்டர் தண்ணிக்குள்ளே இருக்கோம். அப்படி தோண்ட வலிக்கிட்டா இன்னும் தண்ணி கடத்தண்ணி வந்து எங்களோட நிலங்கள் பாதிக்கப்பட்டு கடற்தொழில் பாதிக்கப்படும், மற்றும் ஏனைய பாதிப்புகளும் காணப்படுகின்றது. இதனால இந்த கனியமண் அகழ்வையும் காற்றாடியையும் இத்தோடு நிறுத்தி எங்கள் மக்கள் வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்றி தருமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்வதோடு மக்களும் போராடி கொண்டிருக்காங்க. அதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாது நல்ல தீர்ப்பு ஒன்று தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்று 17வது நாளாக மன்னார்ல இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. அடுத்தவங்களுக்கு இது ஒரு கேளிக்கை கூத்தா இருக்கலாம், வேடிக்கையா இருக்கலாம். ஆனா இது எங்களோட உணர்வு. மன்னார் தீவை பற்றி உங்களுக்கு தெரியும், அது ஒரு சிரட்டை கோல வடிவம். இதுல எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரியும். எங்களுக்கு வந்து அபிவிருத்தி வேணாம்னு நாங்க சொல்லல. அபிவிருத்தி என்றது மக்களுக்கு தேவைப்படுறது. ஆனா மக்களுக்கே பாதிப்புங்கும் போது அப்படி ஒரு அபிவிருத்தி எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு மன்னார் தீவை வந்து அதை வேறு இடத்துல வைக்க சொல்லி நாங்க கேட்கிறோமே தவிர காற்றால வேணான்னு நாங்க வெறுக்கையில. இப்ப கேட்டிருப்பாங்க, இது கொண்டு வந்து வச்ச நேரம் உங்களுக்கு தெரியாதா, அதுல தன்மை தெரியாதான்னு கேட்கறாங்க. நாங்களும் வேடிக்கை பார்த்தவங்க தான். இதுக்கு முன்ன கொண்டு வந்து வச்ச நேரம் நாங்க வேடிக்கை, அதை பற்றி எங்களுக்கு தெரியாது. உன்னை போட்ட பிறகுதான் எங்களுக்கு அதுல பிரச்சனையை பற்றி தெரியுது, அதில் வர விளைவுகளை பற்றி எங்களுக்கு தெரியுதுன்னு சொன்னா, இதை நீங்க கொடுத்த நீங்க ஆய்வு எடுக்காம மண்ணை பரிசோதிக்காமையா கொண்டு வந்திருப்பீங்க. அப்ப அந்த நேரம் நீங்கள் எங்க போனீங்க? அப்ப அதெல்லாம் நீங்க தெரிஞ்சு கொண்டு மன்னர் தீவு எப்படி போகட்டும் சொல்லி, மன்னர் மக்கள் போகட்டும்னு சொல்லி அப்ப விட்டீங்க. நாங்க அப்ப விட்டோம், எங்களுக்கு அதை பற்றியான நாலேஜ் இருக்கையில. இப்ப எங்களுக்கு அதை பற்றி தெரியுதால் என்ன பாதிப்பு, எங்களோட கடல் வளம் வந்து எப்படி பாதிக்கப்படுது, எங்களோட விவசாயம் எப்படி பாதிக்கப்படுது, எங்களோட பண உற்பத்தி எப்படி பாதிக்கப்படுது, எங்களோட நல்ல நீர் எப்படி பாதிக்கப்படுது எங்களுக்கு தெரியுது. இருக்கிற எங்களோட மக்களுக்கு பாதிப்பு தர இந்த திட்டத்தை வேணாம்ன்றதை எங்களோட நோக்கமே தவிர உங்களோட காற்றால திட்டத்தை நாங்க எதிர்க்கல. அதை நீங்க சரியான இடத்துல கொண்டு வைங்க. எங்களோட மன்னார் தீவு அதுக்கு உகந்ததே இல்லை. மன்னார் தீவை விட்டு நாங்க எழுப்பணும்னு அப்படி ஒரு எங்களுக்கு அப்படி ஒரு வளர்ச்சி தேவையில்லையே. உங்களோட அபிவிருத்தி எங்களுக்கு தேவையில்லையே. மக்களுக்கு தேவை இந்த அபிவிருத்தியை கொண்டு வரீங்க, அதுல மக்களுக்கே பாதிப்புண்டா? அப்படி அந்த அபிவிருத்தியை வச்சு நீங்க வெறும் மன்னர் தீவுக்கு மட்டும் வைக்க போறீங்களா? மக்களை வழி அனுப்பிச்சு அந்த அபிவிருத்தி திட்டத்தை மன்னார்ல மட்டும் செய்து நீங்க வருமானம் காண போறீங்களா? மக்களுக்கு பிரயோசனமானதை கொண்டு வரேன்னா கொண்டு வாங்க, இல்லையா அதை வேற இடத்துல வைங்க. இதைத்தான் நாங்க கேட்கிறோம். இது வேடிக்கையா இருக்கும் உங்களுக்கு, ஆனா இது எங்களோட உணர்வு. நாளைக்கு எங்களுக்கு பிறகு எங்களோட பிள்ளைகள் இந்த தீவுல இருக்கணும். இதுல வளர்த்து எங்களோட பிள்ளைகள் அனுபவிக்கணும். எங்களுக்கு போற எங்களோட பிள்ளைகள் இந்த தீவுல இல்லாம இது ஒரு அத்திப்பட்டி தீவா போறதை நாங்க விரும்பல. இல்லையா எங்களை கொண்டு நீங்க ஆஸ்திரேலியா நிறுவனத்தை கொண்டு வந்து இதை கொண்டு வைக்க போறீங்கன்னா எங்களை ஒரு நல்ல நாட்டுக்கு அனுப்புங்க. எங்க எல்லாரையும் மொத்தமா இன்னொரு நாட்டுல கொண்டு வச்சு போட்டு நீங்க இந்த திட்டத்தை செய்யுங்க. நாங்க மக்கள் வாழணும்னா இந்த திட்டத்தை இந்த தீவுல செய்யாதீங்க. இதைத்தான் நாங்க எங்களோட கோரிக்கையா வைக்கிறோம்.
இந்த போராட்டமானது இளைஞர்களினால் ஆரம்பிக்கப்பட்டு இத்தோடு 17வது போராட்டமாக காணப்படுகிறது. இந்த போராட்டத்துக்கு இப்பொழுது நாங்கள் தலைமன்னார் பியரிலிருந்து வருகை தந்திருக்கோம். மீனவர்கள் சமூக சார்பாகவும் தலைமன்னார் ஊர் மக்கள் சார்பாக வந்திருக்கின்றோம். என்னன்னா, காத்தாடிக்கு நாங்கள் எதிர்ப்பில்லை. காத்தாடி ஏற்கனவே எங்களோட மன்னார் தீவுக்குள்ள 30 காத்தாடி போட்டுட்டாங்க. எங்களோட சக்திக்கு மீறி, எங்களோட வளத்தை மீறி அவங்க போட்டுட்டாங்க. மன்னார் தீவை பொறுத்த, மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரை, மன்னார் தீவை பொறுத்தவரையில முதலாவது மக்களோட வாழ்வாதாரமா இருக்கிறது மீன் வளம், அடுத்தது பனை வளம். உதாரணத்துக்கு ஒரு காத்தாடி அடிக்கிறேன்னா 4 ஏக்கர் நிலம் தேவைப்படும். நான் எங்கட மன்னார் தீவுக்குள்ள 30 காத்தாடி போட்டிருக்காங்க. அதுல எத்தனை பனை வளம் போயிருக்கும், எத்தனை மீன் வளம் இல்லாம போயிருக்கு. மீன் வளம் அந்த இரைச்சல்னால எங்கட பரம்பரை தொழிலே மீன் தொழில், மீன்பிடி தொழில் தான். இன்று இந்த இவ்வளவு மீனவர்கள் வந்திருக்காங்க. என்னன்னா மீன்பிடி இல்லை எங்களுக்கு, எங்கட வாழ்வாதாரமே இல்லாம போயிட்டு. இலங்கையில ஒரு 2-3 வருஷமா கொரோனாக்கு அப்புறம் ஒரு சாதாரண குடிமகன் வாழ்றதுக்கு 2000 இருந்து 2500 ரூபாய் செலவு தேவைப்படுது ஒரு நாளைக்கு. காத்தாடியும் போட்டு எங்களுக்கு மீன்பிடியும் இல்லாதனால இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. நாங்க காத்தாடியை முற்றாக எதிர்க்கல. ஏன்னா எங்களுக்கு ஏற்கனவே காத்தாடியை போட்டுட்டாங்க. காத்தாடியை நீங்க வேற இடத்துல கொண்டு போய், ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இடத்துல கொண்டு போய் காற்றாலை அமைங்க. அடுத்தது இதுல உள்ள மண்ணை நீங்க அகல்றதால, உதாரணத்துக்கு இலங்கை மன்னார் தீவுக்குள்ள 4 மீட்டர் இதுல தான் தண்ணி வந்துடும். 4 மீட்டர் தோணுனால மன்னார் தீவு அவ்வளவுதான் ஒரு உயரமான பிரதேசம். மன்னார் தீவு கடல் மட்டத்தை விட தாழ்வான ஒரு நிலப்பகுதி தான் மன்னார் தீவு. அதனால இங்க வந்து கனியமண் அகல்றது முற்றாக தடை. அதுக்கு நாங்க முற்றாக தடை. அதுக்கு நாங்க யார் வந்தாலும் விட, எந்த அரசாங்கம் வந்தாலும் நாங்க விட மாட்டோம். இப்பொழுது நாங்க இளைஞர்கள் ஆர்ப்பாட்டத்தை வலு சேர்க்க மூலமா நாங்க தலைமன்னார் பியர்ல இருந்து வருகை தந்திருக்கோம். நன்றி.
இன்று வந்து 17வது நாள் வந்து காற்றலை மண்ணளவு பற்றிய போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கின்றோம். இன்று வந்து நான் வந்து பனங்கடிக்கோட்டு மீனவர் சங்க சார்பாக எமில் நகர், பனங்கடிக்கோட்டு, தீபபுரம் போன்ற கிராமங்களிலிருந்து வந்திருக்கேன். இந்த காற்றலையினால் எங்களுடைய பெண்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த சில வருடங்களாக நாங்கள் பனையினால் செய்கிற உற்பத்திகள் பனங்கிழங்கு வந்து 2-3 வருடங்களாக அழிவை சந்தித்துக் கொண்டு எங்கள் வாழ்வாதாரம் பாழாக்கி கொண்டு போகிறது. மழைக்காலங்களில் மழை தண்ணி தேங்கி வழிந்தோட வழி இல்லாமல் அப்படியே கிடப்பதால் 2-3 மாதங்கள் தண்ணீரில் மூழ்கி இருப்பதால் எங்களுடைய வாழ்வாதாரம், எங்கள் பெண்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இது மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது. இதை கவனத்தில் கொண்டு இந்த கனியமண் அகழ்வது, காற்றலை நிறுத்துவதை நிறுத்தும்படியாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
20 கிலோமீட்டர் நீளமும் 6 கிலோமீட்டர் அகலமுள்ள மக்கள் மனங்கள் இடம் பிடிக்கிற இந்த மன்னார் தீவு இன்றைக்கு மக்களுடைய இருதயங்களிலே அழுகையாகவும் எதிர்கால சமுதாயத்தை குறித்த அச்சமாகவும் உளவியல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது.
ஒவ்வொரு பணக்கார கொம்பனிமாரும் ஏழை மக்களை சுரண்டுகின்ற நிலை நம்முடைய கண்கூடாக காணப்படுகின்றது. ஆகவே எங்கள் எதிர்கால மக்களையும் எங்கள் எதிர்கால மண்ணையும் எங்கள் எதிர்கால சமுதாயத்தையும் காப்பாற்றுவதற்காக மக்கள் புரட்சி போராட்டமானது 17 நாட்களாக எங்களுடைய மண்ணிலே தார்மீக ரீதியாக எந்த விதமான வன்முறையற்ற ரீதியிலும் எங்கள் மக்களுடைய கண்ணீரை உள்ளடக்கிய போராட்டமாக இருக்கின்றது. ஆகவே காற்றாலையினாலும் கனியமண் அகழ்வாலும் ஏற்படுகின்ற எதிர்கால சமுதாயத்தினுடைய சிக்கல்களை நீக்குவதற்காக இந்த கால எங்களுடைய மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இது அரசாங்கத்தினுடைய மனச்சாட்சியை தொடுகின்ற ஒரு போராட்டமாக இருக்கின்றது. ஏழை மக்களையும் அழகிய இந்த தீவையும் சுரண்டி சாதாரண மக்களுடைய அடிப்படை வாழ்வை தடை செய்கிற இந்த செயற்பாடானது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பது மக்களுடைய ஆதங்கமாக இருக்கின்றது. ஆகவே இது அரசாங்கம் உடனடியாக இதை கருத்தில் கொண்டு இதை நிறுத்தும்படி நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். இந்த போராட்டம் ஒரு தனிப்பட்ட அரசியலோ அல்லது சமய ரீதியான போராட்டம் அல்ல. மக்கள் மனங்களுடைய மக்கள் மன்னார் தீவுகளுடைய மக்களுடைய குமரர்களின் வெளிப்பாடான இந்த போராட்டம் வெற்றியாக மாற வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் இதனை உடனடியாக நீங்கள் தீர்க்க வேண்டும். ஒரு மக்களுடைய வளர்ச்சி எதில் தங்கி இருக்கின்றது? மக்களுடைய வளங்களை சுரண்டுவதிலா, மக்களுடைய வளங்களை பாதுகாத்து அதை வளர்ப்பதிலா ஒரு மக்களுடைய வளர்ச்சி அடிப்படை அபிவிருத்தி தங்கியிருக்கின்றது. அபிவிருத்தி எதில் தங்கி இருக்கின்றது? மக்களை அழித்து அபிவிருத்தி எங்களுக்கு வேண்டாம். மக்களை வளப்படுத்துகிற அபிவிருத்தி தான் எங்கள் மக்களுக்கு தேவை. அதுதான் எங்களுடைய உள்ளத்தின் கூக்குரலும் எதிர்கால சமுதாயத்தின் கூக்குரலுமா இருக்கின்றது. அபிவிருத்தி என்பது மக்களுடைய வளங்களை பாதுகாத்து அதை வளப்படுத்துவதோடைய மக்களுடைய வளங்களை அழித்து அதை சுரண்டுவதல்ல. ஆகவே இதை கருத்தில் கொண்டு இதை செய்யும்படி கேட்டு நிற்கிறேன். This is that we have to develop our country, keeping our minerals and all our resources, protecting and developing our people. This is the development, not destroying all the resources in our country and developing the people. We are crying how what so we are requesting government in order to keep an eye on our these problems and kindly stop all the windmills and the minerals soil excavation. Thank you.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன்.
சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.